இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம பார்க்கக்கூடிய தலைப்பு தேசத்தந்தை மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி ஒரு சிறந்த சுதந்திர போராட்ட வீரர். இவர் அக்டோபர் 2, 1869 ஆண்டு குஜராத் மாநிலத்தில் போர்பந்தரில் பிறந்தார். இவர் முழு பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. மகாத்மா காந்தி பாபு என்றும் அழைக்கப்படுகிறார். அவரது தந்தையின் பெயர் கரம்சந்த் காந்தி, தாயின் பெயர் புத்திலிபாய் காந்தி. காந்திஜியின் மனைவியின் பெயர் கஸ்தூரிபாய் காந்தி. அவர்களுக்கு 4 மகன்கள். காந்திஜி லண்டன் பல்கலைக்கழகத்தில் படித்தார். அவர் ஆங்கிலேயருக்கு எதிரான ஒத்துழையாமை இயக்கத்தை மேற்கொண்டார். அவரது அடிப்படை வாழ்க்கை மற்றும் உயர்ந்த பகுத்தறிவு பண்புகளுக்காக அவரை பாபு என்று அழைத்தார். ஜனவரி 30ஆம் தேதி 1948 காந்திஜி நாதுராம் கோட்சேவால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இன்றைய தினம் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.